தமிழ்நாட்டில் முதன் முதலில் வருவாய் மாவட்டங்களை தனித்தனியாக பிரித்து பல பேரை மாவட்ட செயலாளர்களாக ஆளாக்கி தகுதிப்படுத்தி அந்த பெருமை நமது தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு உண்டு. அதை பார்த்த பிறகுதான் பெரிய கட்சிகளான திமுக, அதிமுக போன்ற கட்சிகளிலும் வருவாய் மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ச்சி பெற்று வருகின்ற காரணத்தினால் அனைவரையும் தகுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக 234 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு மாவட்ட செயலாளராக அறிவித்து தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு பெரிய பெரிய கட்சிகளுக்கு ஒரு முன்னோட்டமாக வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றார் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில், சனாதன எதிர்ப்பு களத்தில் தங்களுடைய மிகப்பெரிய ஆளுமையை செலுத்தவிருக்கின்ற தேர்தல் களத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கு வெற்றி வாகையை வென்றெடுத்து வரக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளையும் தமது வசமாக்கவிருக்கின்ற 234 மாவட்ட செயலாளருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அருமை தோழர்களே, இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டமானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி dalit பேந்தர் இயக்கமாக இருந்த காலகட்டத்தில் இருந்து தொடங்கிய ஆர்ப்பாட்டம், போராட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி டிபி என்கின்ற dalit பேந்தர் இயக்கமாக இருந்த காலம் தொட்டு தமிழ்நாட்டில் மதவெறி அரசியலுக்கு எதிராக போராட்ட களத்தை, யுத்த களத்தை வடிவமைத்தவர் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அந்த Thirumavalavan. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது தமிழ்நாடு அமைதி காத்து கிடந்தது. யாரும் தட்டி கேட்டு போராடுவதற்கு முன்வரவில்லை. ஆனால் அன்றைய தினத்தில் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு போராட்ட களத்தை வடிவமைத்தார். மதுரையிலே தெரு தெருவாக சைக்கிள் பேரணி நடத்தி எல்லா மாவட்டங்களிலும் பாபர் மசூதி இடிப்புக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி பொதுக்கூட்டங்களை நடத்தினார். அன்றைக்கு தொடங்கிய சனாதன எதிர்ப்பு போராட்டம், சங்க பரிவார் கும்பலுக்கு எதிரான போராட்டம் இன்று வரை நீடித்துக் கொண்டிருக்கின்றது.
இந்தியாவிற்கு கிறிஸ்தவர்களும் மத போதகர்களும் வரவில்லை என்றால் இந்த நாடு இன்னும் ஒரு 500 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நாடுகளாக, காட்டு மிராண்டிகள் வாழக்கூடிய ஒரு நாடுகளாக இன்றைக்கு திகழ்ந்திருக்கும். இந்தியாவிற்கு கல்வியை கொடுத்தது கிறிஸ்தவர்கள், விஞ்ஞானத்தை கொடுத்தவர்கள் கிறிஸ்தவர்கள், மருத்துவத்தை கொடுத்தவர் கிறிஸ்தவர்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்தியாவை வளர்த்தெடுத்த பெருமை கிறிஸ்தவர்களுக்கும் வெள்ளைக்காரர்களுக்கும் மத போதகர்களுக்கும் மகத்தான பங்கு இருப்பதை இங்கு யாரும் மறுத்துவிட முடியாது. இன்றைக்கு கையில இருக்கின்ற விஞ்ஞானத்தை பயன்படுத்திக் கொண்டு மத வெறியர்கள் அதை சாதி வெறிக்கு பயன்படுத்துகின்ற விதமாக, மத வெறியை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக கையாண்டு வருகின்றார்கள். நமது கைகளில் இருக்கின்ற செல்போனை கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள், தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள். modi ஒவ்வொரு நாடாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஏரோப்ளேனை, விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள். வீட்டிலே இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களையும் கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள். பேப்பரை கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள், பேனாவை கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். பாட புத்தகத்தை கொடுத்தவர்கள் கிறிஸ்தவர்கள், மெக்காலே கல்வி முறையை நமக்கு வழங்கியவர்கள் கிறிஸ்தவர்கள். சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நாட்டை தகுதிப்படுத்தியவர்கள் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் மத போதகர்களும் இந்தியாவிற்குள் வரவில்லை என்றால் இந்த நாடு காட்டு மிராண்டிகள் நிறைந்த காடாக, சனாதன கோர பிடியில் சிக்கின்ற நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கும். அதை மாற்றியமைத்த பெருமை கிறிஸ்தவத்திற்கு உண்டு. ஆகவேதான் இங்கு இருக்கக்கூடிய இந்த சனாதனவாதிகள் கிறிஸ்தவத்திற்கு எதிராக, சமத்துவத்தை போதிக்கின்ற இஸ்லாத்துக்கு எதிராக தொடர்ந்து கலவரங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். 1947 இந்த நாடு விடுதலை பெறுகின்ற போது இந்த நாட்டில் நடைபெற்ற விடுதலை யுத்தம் ஏதோ வெள்ளைக்காரர்களை விரட்டியடிப்பதற்காக போராட்டம் நடைபெறவில்லை. வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டிலே கொண்டு வந்த பல்வேறு சமூக மாற்றத்திற்கான திட்டங்களை எதிர்த்துதான், சமத்துவத்திற்கு எதிராக எதிர்த்துதான், சாதி ஒழிப்பு கருத்தை வெள்ளையர்கள் முன்வைத்த காரணத்திற்காகத்தான், மத சுதந்திரத்தை வெள்ளையர்கள் அனுமதித்த காரணத்தினால்தான், பெண் கொடுமைக்கு எதிராக வெள்ளையர்கள் கொண்டு வந்த சட்டத்திற்கு எதிராகத்தான் இந்த நாட்டிலே அவர்கள் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஆக அன்றைய காலகட்டம் தொட்டு இன்றைய காலம் தொட்டு தொட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில இன்றைக்கு ஏராளமான தலைவர்கள் போராடி இருக்கின்றார்கள். நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எந்த கொள்கை கோட்பாடுகளை நமக்கு வகுத்துக் கொடுத்தாரோ அதே கொள்கை கோட்பாட்டில் இந்துத்துவத்தின் சனாதனத்தின் உச்சந்தலையில் இடியாய் இறங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரும்பாடுபட்டு உருவாக்கி கொடுத்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற களத்தில் இன்றைக்கு தன்னிகரில்லாத போராட்டத்தை நடத்தி வருகின்றார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அருமை தோழர்களே, தமிழ்நாட்டை பாதுகாக்க, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவை பாதுகாப்பதற்கு விடுதலை சிறுத்தைகளை விட்டால், தலைவர் எழுச்சி தமிழர்கள் விட்டால் நாதி இல்லை என்றே நாம் சொல்லலாம். அந்த அளவிற்கு சாதி ஒழிப்பிற்கும் சனாதனத்திற்கு எதிர்ப்பான களத்திலும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக விளங்கிக் கொண்டிருப்பவர் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவர்கள் முன்னெடுக்கின்ற எல்லா சமூக அரசியல் களத்தில் அவரது கருத்தை களத்தை வலுப்படுத்த சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.